சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லா சாதத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 5 பல்லு பூண்டு இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கியதும் ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி விடணும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை நல்லா எண்ணெயிலே ஒரு 2 முறை பரட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஸ்லோலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். கத்திரிக்காய் அந்த அளவுக்கு வதங்கியதும் இந்த அளவுக்கு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் நல்லா வதங்கி வரும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க மிளகாய்த்தூளை. நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே அந்த கத்திரிக்காய் வந்து வெந்து வர அளவுக்கு குக் பண்ணலாம். இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் லைட்டாக கையில் தண்ணியை வந்து தெளித்து விட்டுக்குங்க. பாருங்கள், இதுவே நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போது இன்னும் ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சு வேக விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரையாக வறுத்து விடலாம். அவ்வளோதாங்க, நம்ம கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், எல்லா சாதத்துக்குமே வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.